அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Kovai DHANAS Kitchen and Garden Vlog channel. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா, நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப பிரசித்தி பெற்ற பேரூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறேங்க. கோயம்புத்தூர்லேயே நிறைய பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில்கள் எல்லாமே இருக்குது இல்லைங்களா? முருகர் கோயில் இருக்குது. அதனால் நான் வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் போவேங்க. இன்றைக்கி வந்து நான் பேரூர் வந்திருக்கேன். நான் எங்கே கோயிலுக்கு போனாலுமே நான் வீட்டில் பூக்கிற பூக்கள் மட்டும்தான் எடுத்துகிட்டு போவேங்க. செம்பருத்தி ரெண்டு மூணு கலர் வச்சுருக்குறேங்க. அதே மாதிரி அரளி இருக்குது, வெத்தலை, துளசி இருக்குங்க, வில்வம் வச்சுருக்கேன். நான் எந்த கோயிலுக்கு போகிறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி பூ எடுத்துகிட்டு போவேங்க. இன்றைக்கி பேரூருக்கு வந்திருக்கிறதுனால, நான் சிவன் இருக்கிறதுனால வில்வம், அரளி, வெத்தலை எல்லாமே எடுத்துகிட்டு வந்தேங்க. ஏன்னா இங்கே எல்லா சாமியுமே இருக்கிறதுனால நான் எல்லா பூவுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டில் கட்டுறக்கு நேரம் இல்லைங்களா, லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கோயிலில் வந்து நந்திக்கு பக்கத்தில் உட்காந்து நான் இப்போ வெத்தலை கட்டிகிட்ருக்குறேங்க. வீட்டிலேருந்து வரும்போதே நூல், கட்டர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. வீட்டு செடிகளில் கொஞ்சமாக பூ இருந்தாலும் கூட நான் அதை தான் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவேங்க. நான் கடையிலெல்லாம் பூ அதிகமாக வாங்கினதே இல்லை. வீட்டில் பலவிதமான பூச்செடிகள் வச்சுருக்குறேங்க. அந்த நேரத்துக்கு என்ன பூ இருக்கோ அதை நான் எடுத்துகிட்டு போவேன். இப்போ வெத்தலை மாலை ஃபுல்லாக பாருங்கள் கட்டி முடிச்சிட்டேன். அடுத்தது அரளி உதிரியாக கொண்டு போயிருந்தேங்க. அரளியும் வில்வ இலையும் கொண்டு போயிருந்தேன். வில்வ இலை வந்துங்க இப்போல்லாம் நிறைய காற்றுக்கு ஓட்டோட்டையாக இருக்குதுங்க. ஆடி மாதம் காற்று இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நல்ல இலையை மட்டும் பறிச்சுட்டு போய் இப்போ அரளி கூட வச்சு கட்டிட்டேன். அப்புறம் ஜாதி பூவும் இருந்துச்சு, அதையும் எடுத்துகிட்டு அம்மனுக்கு படைக்கலான்னு அதை எடுத்துகிட்டு போயிருந்தேங்க. இப்போ தான் நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு சாமி கும்பிட போனோங்க. இப்போ குருக்கள் வந்து தீபாராதனை தட்டு கொண்டு வருவாங்க இல்லைங்களா, அப்போ அந்த தட்டில் நான் பூவை வச்சுடுவேன். நான் கொஞ்சம் உதிரி பூக்களெல்லாம் எடுத்துகிட்டு போவேங்க. அப்போ வெளி பிரகாரத்தில் உள்ள சாமிகளுக்கெல்லாம் வச்சு கும்பிட்டு வந்தோடனே இங்கே வெளியிலேயே ஆஞ்சநேயர் இருப்பார் இல்லைங்களா, அவருக்கு நான் என் கையாலேயே நான் வந்து வச்சுட்டேன். அது எப்போவுமே கேட்டு அடைச்சி தான் இருக்கும், நான் அந்த கேட்டில் வச்சுட்டேன். இப்படி நம்ம கையால் கொண்டு போய் நம்ம வச்சு கும்பிட்டு வரும்போது அது வந்து நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குதுங்க. இப்போ எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டோம். ரொம்ப கூட்டமாக இருந்தால் நம்ம சாமி கும்பிட்டு வரக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு தேங்காய் சாப்பாடு, கத்திரிக்காய் பொரியல், தண்ணி பாட்டில் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோங்க. ஆனால் அங்கே சாப்பிட்லைங்க, சீக்கிரமாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதனால் நாங்கள் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வெளியில் வர வர மழை தூறலாக இருந்துச்சுங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த அனுபவமும். இப்போ நாங்கள் எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் கூட ஒரு நாலஞ்சு பூச்செடிகள் வைங்க. ஒரு பூ பூத்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் உங்கள் கையால் சாமிக்கு வைங்க. அதில் கிடைக்கிற மன நிம்மதி வேறு எதுலேயுமே இருக்காதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ்களெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.